ஹாய், இது கதையோட இரண்டாவது எபிசோட். மறக்காம படிச்சுட்டு உங்க லைக் அண்ட் கமெண்ட்டை கொடுங்க. அதுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருப்பேன். அதே போல முதல் எபிசோடுக்கு நிறைய பேர் லைக் அண்ட் கமெண்ட் கொடுத்துருக்கீங்க, அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய பேர் புதுசா சப்ஸ்கிரைபும் பண்ணிருக்கீங்க, அதுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. And welcome to our channel. And கதையை முழுசா கேளுங்க, உங்களுக்காக தான் நாங்க யூடியூப்ல போட்டுட்டு இருக்கேன். ஸோ முழுசா கேட்டு சப்போர்ட் பண்ணுங்க. தென்றலூர் கிராமம் அவ்வூர் கிராமவாசிகளுக்கு குட்டி சொர்க்கம் போன்றது. தென்னையும் மா மரங்களும் நிறைந்த ஊர். கானம் பாடும் குயிலோசையோடு தென்றலும் தவழ்ந்து வந்து மனதையும் உள்ளத்தையும் இன்புற செய்யும் கிராமம் அது. அந்த ஊரில் என்ன பிரச்சனை என்றாலும் பஞ்சாயத்து தலைவர்கள் எடுக்கும் முடிவே இறுதியானது. மிகவும் கட்டுக்கோப்பான பாரம்பரியம் நிறைந்த ஊர். மின்மினியின் குடும்பம் இங்கு வந்து இரண்டு வருடங்கள் ஆகப் போகிறது. நகரத்தை விட்டும் அவர்களை அங்கிருந்து விரட்டிய நரகத்தை விட்டும் தொலைதூரம் வந்துவிட்டார்கள். ஊர் விட்டு ஊர் வந்தவர்களை தென்றலூர் மக்கள் அன்போடு அணைத்துக் கொண்டனர். நள்ளிரவு வேளையில் தூக்கம் வராமல் எழுந்து அமர்ந்த பூரணியின் விழிவட்டத்தில் தன் உடலை சுருக்கிக் கொண்டு உறங்கும் மின்மினி விழுந்தாள். அன்னபூரணியின் தூக்கம் கண்களை விட்டு அகன்று விட்டது. ஆனால் கடந்த காலம் மனதை விட்டு அகலாமல் நினைவு சுழலுக்குள் அவரை இழுத்துச் சென்றது. அன்னபூரணி சக்திவேலின் இளைய மகள்தான் மின்மினி. கள்ளம் கபடமற்ற இவர்களின் அன்புக்கு கொஞ்சமும் ஒத்து போகாது பிறந்தவன்தான் மூத்த மகன் கதிரவன். சிறு வயதில் இருந்தே குடும்பத்தின் மீது அக்கறை கிடையாது. ஆனால் அவர்கள் உழைப்பை மட்டும் உறிஞ்சி எடுத்து பயன்பெற்றுக் கொள்வதில் கில்லாடி கதிரவன். தந்தை இறந்தவரை இருவரையுமே ராஜா வீட்டு கண்ணுக்குட்டிகள் போலத்தான் வளர்த்தனர். சக்திவேல் பெயர் பெற்ற ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனியில் மேனேஜராக பணியாற்றி வந்தார். நான்கு இலக்க எண்களில் மதிக்கும்படியான வருமானம் பெற்றவர். அதில் தனக்கென்று எதையுமே ஒதுக்காமல் தன் வீட்டு நிதி அமைச்சரான மனைவியிடம் அப்படியே ஒப்படைத்து விடுவார். அன்னபூரணியும் குடும்பத்தை சிக்கனமாக நடத்தி அதில் சேமித்த தொகையை மகனின் படிப்பிற்கும், மின்மினி பெண் பிள்ளை என்பதால் அவள் பெயரில் நகை சீட்டும் போட்டு வைத்தார். பெண்ணுக்கு நகையை விட கல்வி முக்கியம் என்பதை அவரும் அறிவார். அவள் இன்னும் கல்லூரி செல்ல காலம் உள்ளது என்றும் அதற்குள் தன் மகன் வேலைக்கு சென்று அவன் தங்கையின் படிப்பு செலவை ஏற்பான் என்ற நம்பிக்கையை கதிரவன் மேல் தப்பாக வைத்து விட்டார். ஒட்டுமொத்த பாரத்தையும் மகன் மேல் திணிக்கக்கூடாது என்றெண்ணிதான் மகளின் கல்யாணத்திற்கு நகை சேர்க்க ஆரம்பித்தார் பூரணி. முகமூடி அணிந்த கதிரவனின் குணத்தை பெற்றவர்கள் இருவருமே அறியாத வகையில் திறமையாக நடித்து அவர்களின் உழைப்பை உறிஞ்சிக் கொண்டான் கதிரவன்.
கதிரவனின் நண்பர்கள் அனைவரும் பணக்கார வர்க்கத்தை சேர்ந்தவர்கள். அந்த நிலையில் தான் இல்லை என்ற தாழ்வு மனப்பான்மையே அவனின் பெற்றோர் அவன் மீது பொழியும் அன்பையும் அவர்களின் உழைப்பையும் காண விடாது அவன் இதயத்தை பணம் என்னும் மாய இருள் ஆக்கிரமித்து விட்டது. அவனுக்கு தங்கை மேலும் பாசமில்லை, குடும்ப நலனின் மீதும் அக்கறை இல்லை. அவன் படிப்பை முடிக்கும் தருணம் அது. எதிர்பாராத விதமாக தந்தை சக்திவேலின் இறப்பு அந்த குடும்பத்தின் ஆணி வேரையே ஆட்டம் காண வைத்தது. அவர்களுக்கு சொந்தம் என்று சொல்லிக்கொள்ள யாருமில்லை. சக்திவேலும் பூரணியும் காதலித்து வீட்டை எதிர்த்து திருமணம் செய்து பிழைப்புக்காக சென்னை வந்து சிறிது சிறிதாக தங்கள் நிலையை உயர்த்தி அங்கேயே தங்களுக்கென ஒரு வீட்டையும் கட்டி வாழ்ந்தனர். அந்த வீட்டில் சம்பாத்தியம் என்றால் அது அவர் மட்டும்தான். அவர் போன பிறகு அன்னபூரணி தங்கள் பிள்ளைகளுக்காக வாழத் தொடங்கினார். இன்னும் சில மாதங்களில் மகனுக்கு படிப்பும் முடிந்து அவனும் வேலைக்கு சென்று விடுவான், தங்கையின் படிப்பையும் பார்த்து கொள்வான் என்ற நம்பிக்கையில் தனக்கு தெரிந்த தையலை நம்பி அதில் கணிசமான வருமானம் ஈட்டி குடும்பத்தை நடத்தினார். அப்போது மின்மினி பள்ளி முடித்து கல்லூரி என்னும் வானில் தன் கனவுகளை நோக்கி சிறகடித்து பறக்க வேண்டிய காலத்தை எதிர்நோக்கி பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதி முடித்துவிட்டு தேர்வு முடிவுக்காக காத்திருந்தாள். கதிரவனும் டிகிரி முடித்துவிட்டு ஒரு அலுவலகத்தில் வேலையில் அமர்ந்தான். அவனுக்கு அடுத்தவர் கீழே வேலை பார்ப்பதை விட சுயமாக தொழில் தொடங்கி முதலாளியாக வேண்டும் என்பதே அவன் நோக்கம். கெட்டவர்களுக்குத்தான் காலம் என்ற கூற்றிற்கு ஏற்ப அவனுக்கு அதிர்ஷ்ட காற்று வீசியது. சக்திவேலின் இறப்பிற்கு பிறகு அவரது டெபாசிட் பணம் அவர் வேலை செய்த அலுவலகத்தின் மூலம் அவர் குடும்பத்திடம் வழங்கப்பட்டது. பூரணியும் மகன் மேல் வைத்திருந்த நம்பிக்கையில் அவன் வீசிய அன்பெனும் மாய வலையில் வீழ்ந்து பணத்தை அவன் புதிய தொழில் தொடங்குவதற்கு கொடுத்தார். அப்பாவின் பணத்தை முதலீடாக்கி விலைக்கு வந்த கம்ப்யூட்டர் சென்டரை வாங்கி அதை தற்காலத்துக்கு ஏற்ற வகையில் மாற்றி அதற்கு முதலாளியாக உயர்ந்தான் கதிரவன். இடையில் மின்மினியின் தேர்வு முடிவுகளும் வந்தது. அதில் எண்பத்தைந்து சதவீத விழுக்காடுடன் நல்ல மதிப்பெண் பெற்று பாஸ் ஆகியிருந்தாள். சென்னையில் இருபாலர் பயிலும் கல்லூரியில் சேர்ந்து தன் கனவை நோக்கி ஓட ஆரம்பித்திருந்தாள். கதிரவனின் தொழிலும் நன்முறையில் நடைபெற்று வருமானமும் பெருகியது. ஆனால் அதை குடும்பத்திற்கு தெரியாது மறைத்து வைத்து வீட்டிற்கும் பணம் தரவில்லை. தங்கையின் படிப்பு செலவிற்கு செலவு செய்ய போதிய வருமானமும் இல்லை என கூசாமல் பொய்யுரைத்தான். ஆனால் அவனின் தொழில் நன்றாக செல்வதை அறிந்த பூரணி அவனின் இன்னொரு முகத்தையும் கண்டறிந்தார். அவன் நண்பனுடன் போனில் பேசிக் கொண்டிருந்த சமயத்தில் அவனை பற்றியும் அவன் தொழில் வளர்ச்சியை பற்றியும் அவனது எதிர்கால திட்டம் முதற்கொண்டு பேசிய அனைத்தையும் கேட்ட பூரணி மனம் உடைந்து போனார்.
ஒரு தாயாய் மகனின் வளர்ச்சியில் அவருக்கும் மகிழ்ச்சிதான். ஆனால் அவனின் எந்த ஒரு வளர்ச்சியையும் குடும்பத்தோடு பகிராது, தங்களை அவன் குடும்பமாக கருதாது, அவன் நலனில் மட்டுமே அக்கறை கொண்ட மனிதனாய் பார்க்கும்போது அவன் மீது அவர் கட்டி வைத்திருந்த நம்பிக்கை கோபுரம் சரிந்து வீழ்ந்து விட்டது. அன்றிலிருந்து அவனை எதிர்பார்ப்பதை விட்டுவிட்டு மின்மினிக்கு தேவையான செலவுகளை அவரே சமாளிக்க ஆரம்பித்தார். செலவை சமாளிக்க முடியாத பட்சத்தில் மகளின் கல்யாணத்திற்கு சேர்த்த நகைகளை ஒவ்வொன்றாக அடகு கடையில் வைத்து செலவை சமாளித்தார். இந்நிலையில் தன் திருமண செய்தியை மூன்றாம் நபருக்கு தகவல் தெரிவிப்பது போல தான் ஒரு வசதியான வீட்டு பெண்ணை காதலிப்பதாகவும் அவர்கள் வீட்டில் இவர்கள் திருமணத்திற்கு சம்மதிக்காத காரணத்தால் ரெஜிஸ்டர் மேரேஜ் செய்ய போவதாகவும் தகவல் கூறினான் கதிரவன். இப்படி ஒருவனை பெற்றதற்கு பெறாமலே இருந்திருக்கலாம் என்ற மன விரக்தியில் பூரணி கதிரவனின் திருமணத்திற்கு செல்லவில்லை. ஆனால் மின்மினிதான் பூரணியிடம் கெஞ்சி கூத்தாடிய பின் தன் அண்ணன் திருமணத்திற்கு சென்று வந்தாள் தோழியோடு. கதிரவன் கட்டி அழைத்து வந்த மனைவி கீதாவும் ஜாடிக்கு ஏற்ற மூடி போலவே அவன் குணத்தோடு ஒத்து இருந்தாள். இதில் வசதியான வீட்டு மருமகள் வேறு. அவள் திமிரை பற்றி சொல்லவும் வேண்டுமா என்ன? மகனையே கண்டு கொள்ளாதவர் அவனையே மிஞ்சும் கபடதாரி இவளையா கண்டு கொள்ளப் போகிறார்? தன் கணவன் உழைப்பில் கட்டிய வீட்டில் தன் மகளுக்காக மட்டுமே இனி வாழ வேண்டும், அவளை கரை சேர்க்க வேண்டும் என்ற எண்ணத்தில் மீண்டும் ஓட ஆரம்பித்தாள். வருடங்களும் ஓட ஆரம்பித்தது. கதிரவனுக்கு பெண் குழந்தையும் பிறந்து அந்த வீட்டின் மகிழ்ச்சியை தன் சுட்டித்தனத்தால் மீட்டெடுத்தாள் நிலா. குழந்தை பிறந்த பிறகு கீதாவின் பெற்றோரும் தன் மகளை ஏற்று அவளை சீராட்ட ஆரம்பித்தனர். காலங்கள் நிமிடங்களாய் உருண்டோடியது. மின்மினி கல்லூரி வாழ்க்கையின் இறுதி ஆண்டின் கடைசி செமஸ்டருக்கான தேர்வு விடுமுறையில் வீட்டில் இருந்த சமயம் அவள் காதல் விஷயம் அவள் காதலன் குடும்பத்திற்கு தெரிய வந்தது. மகனின் காதல் பிடிக்காத அந்த பணக்கார குடும்பம் இவர்கள் வாழ்வாதாரத்தில் அடித்து கதிரவனின் தொழிலை முடக்கி அதிரடியாக வீட்டிற்குள் நுழைந்து நிலாவை வைத்து அவர்கள் அனைவரையும் அடியால் வைத்து மிரட்டி இரவோடு இரவாக இந்த ஊரை விட்டு காலி செய்ய வேண்டும் என்ற கட்டளையோடு வெளியேறியிருந்தனர். மீண்டும் மகள் செய்த காரியத்தால் நொறுங்கியது பூரணியின் இதயம். அன்றைய தினம் கதிரவன் தன் மொத்த வன்மத்தையும் தங்கையின் மேல் இறக்கியிருந்தான். நிலா குட்டியை வைத்து மிரட்டுகையில் எங்கனம் இந்த ஊரில் அவர்களை எதிர்த்து வாழ முடியும்? அதையும் தாண்டி மின்மினி தன் காதலனை தொடர்பு கொள்ள முயற்சித்தாள். ஆனால் அதை அறிந்து கொண்ட அந்த பணக்கார குடும்பத்தின் தந்திர நரியொன்று மின்மினியை நேரிலே சந்தித்து அதிரடி மிரட்டல் விடுத்தாள். இதேபோல் மீண்டும் முயற்சித்தால் அவள் காதலனின் உயிரும் பறிபோகும் என்று. அதிர்ச்சியின் உச்சத்திற்கு சென்றாள் மின்மினி.
எப்படி தன் குடும்ப நபரையே கொல்லும் அளவிற்கு முடிவெடுக்கின்றனர்? காதல் செய்வதென்ன மாபெரும் குற்றமா என தனக்குள்ளே பயந்து யோசித்து தன்னால் தன்னவனுக்கு எதுவும் ஆகக்கூடாது என்ற எண்ணத்தோடு தன் முன் நிற்கும் பெண் இட்ட கட்டளையெல்லாம் ஜீவனே இல்லாமல் கேட்டுக்கொண்டு அங்கிருந்து புறப்பட்டாள் மின்மினி. அடுத்த நாள் விடியலில் அவர்கள் வாழ்ந்த வீட்டை விட்டு, நகரத்தை விட்டு பல மைல்கள் தாண்டி இந்த தென்றலூர் கிராமத்தில் வந்து தஞ்சமடைந்தனர். தன் குடும்பம் இந்த நிலைக்கு வர தான் தான் காரணம் என்று உணர்ந்து அண்ணன் சுமக்காத குடும்ப பாரத்தை மின்மினி தன் தோள்களில் சுமக்க ஆரம்பித்தாள். காலங்கள் நிமிடங்களாக ஓட ஆரம்பித்தது. தன் மகள் அந்த காதலை மறந்திருப்பாள் என்று நினைத்து கொண்டிருந்த பூரணியின் எண்ணம் மீண்டும் பொய்யாய் போனது மின்மினியின் பதிலில். இன்னும் அந்த காதலையும் அவனையும் மறக்கவில்லை என்றால் அவள் நிலை என்ன, எப்படி சரி செய்வது என தெரியாமல் தூக்கம் தொலைத்து மகளின் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல விடியற்காலத்தை அந்த ஆண்டவன் ஏற்படுத்தி தர வேண்டும் என்று வேண்டிவிட்டு பொழுது விடிந்ததற்கான வெளிச்சம் பரவவும் எழுந்து குளிக்க சென்றார் அன்னபூரணி. ஆனால் பாவம், அந்த இறைவன் அவரின் வேண்டுதலை கிடப்பில் போட்டுவிட்டார். காதலை அனுபவித்தவள் இனி அந்த வலியையும் உணர வேண்டுமே. இனி மின்மினி வாழ்வதும் வீழ்வதும் அவளவன் எடுக்கும் முடிவிலே நமக்கும் வெளிச்சமாகும். அடுத்த எபிசோட் வெள்ளிக்கிழமை வரும். Thank you.